ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று நாற்பத்து மூன்று. ஓம் சின்ன சம்சயாய நமக. சந்தேகங்களை வெட்டி எறிந்தவருக்கு நமஸ்காரம். ஒரு மனிதனுக்கு, முக்கியமாக ஒரு ஆன்மீக சாதகனுக்கு மிக அவசியமானது சிறிதளவும் சந்தேகம் இல்லாத திடமான நம்பிக்கை. சம்சயாத்மா வினச்சியதி, அதாவது சந்தேகப்படுபவன் அழுகிறான் என்பது ஸ்ரீகிருஷ்ணனுடைய திருவாக்கு. பலன் பெறும் நோக்கத்துடன் ஒரு குருவிடம் செல்லும் சீடனுக்கு, ஒரு தெய்வீக புருஷரை அண்டும் ஒரு பக்தனுக்கு முதலாவதாக இருக்க வேண்டியது சிறிதளவும் சந்தேகம் இல்லாமல் இருப்பது. பாபா தமது பல லீலைகளால் தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு அவ்விதமான சந்தேகங்களாகிய தடைகள் தலையெடுக்காமல் அகற்றி அவர்கள் பலன் பெற வழிவகுத்து விடுகிறார். பாபாவிடம் பலன் பெற விரும்பி ஒரு பிரார்த்தனா சமாஜ் உறுப்பினர் சீரடிக்கு வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள ஒரு ஸ்தீத பிரஜைஞரின் குணாதிசயங்கள் பாபாவிடம் உள்ளனவா என்று சிலர் வாதம் செய்தனர். பக்தர் சஞ்சலமடைந்த மனதுடன் பாபாவிடம் வந்தபோது பாபா அதை அறிந்து அவரை ஷியாமாவிடம் அனுப்பினார். ஷியாமா அவருக்கு அளித்த அறிவுரை, பொறுப்பற்ற விவரமறியா ஜனங்களின் பேச்சை மதிக்காதே, உன் உள்ளத்தை பாபாவின் பாத கமலங்களில் அர்ப்பணித்து எல்லாம் ஒப்படைத்து விடு, எல்லாம் இனிதே நடக்கும் என்று கூறினார். ஸ்லோகம் முன்னூற்று நாற்பத்து நான்கு. ஓம் சின்ன சம்சார பந்தனாய நமக. சம்சாரத்தின் தலைகளை களைந்து எறிபவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவின் சம்சாரம் என்ற தலைப்பில் ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் ஒரு அத்தியாயமே எழுதியுள்ளார். பிறப்பு இறப்பு ஆகிய சுழலே சம்சாரம். பிறந்தது முதல் இறக்கும் வரை மனிதன் மாறி மாறி இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நியதியின் விளைவாக ஏற்பட்டது என்றும், உடல் இருக்கும் வரை சம்சாரம் இருந்தே ஆக வேண்டும் எனவும் பாபா கூறுகிறார். ஒவ்வொருவரும் சம்சாரத்தில் முறையாக நடந்து கொண்டு சம்சாரத்தின் விளைவுகளிலிருந்து தப்ப வேண்டும் என்பது பாபாவின் அறிவுரை.
தம்மிடம் வரும் பக்தர்கள் அவ்வாறு முறையாக நடந்து கொண்டு சம்சார தலைகளிலிருந்து விடுபட பாபா உதவுகிறார். இல்லற வாழ்க்கையில் உள்ளவர்களை மட்டுமல்லாது சந்நியாசிகளையும் சம்சாரம் விடுவதில்லை. ஏனெனில் அவர்களையும் தேவைகள் விட்டு வைப்பதில்லை. பாபா தமக்கும் சம்சாரம் உண்டு என்கிறார். அவருடைய சம்சாரம் தம் பக்தர்களின் நலன் கருதியே என்பதால் அவரை அதன் தாக்கங்கள் அணுகுவது இல்லை. சம்சாரத்தில் இருந்தும் பந்தங்களை களைந்தவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.